வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினை அச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீவினையார் குற்ற செயல்களில் ஈடுபடுவோர். அஞ்சார் நடுங்க மாட்டார். விழுமியார் மேலோர் அஞ்சுவர் பயப்படுவர். தீவினை குற்றச்செயல் என்னும் என்கிற செருக்கு அகந்தை. தீயவர் தீய வழியில் வந்தவர் தீய எண்ணம் உடையவர் தீமையை செய்ய அஞ்ச மாட்டார். நல்வழியில் வந்தவர் தீவினை என்னும் கொடிய செயலை செய்ய மாட்டார். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீயவை கொடிய செயல்கள் தீய துன்பங்கள் பயத்தலால் பயனா பயனை பயனாக தருவதால் தருதலால் தீயினும் நெருப்பை காட்டிலும் அஞ்சப்படும் நடுங்கப்படும். தீய செயல்களில் பயன்கள் ஒருவனுக்கு துன்பத்தை விளைவித்து தீமையே தருவதால் தீய செயல்கள் நெருப்பை விட கொடியவை என்று அவைகளை செய்ய அஞ்ச வேண்டும். அறிவினில் எல்லாம் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். அறிவினில் அறிவுள்களில் எல்லாம் அனைத்தும் தலை சிறப்பு என்ப என்று சொல்லுபவர் தீய செயல்கள் செறுவார்க்கும் பகைவர்க்கும் செய்யா செய்யாமல் விடல் விடுதல். தமக்கு துன்பச் செயல்களை செய்த பகைவர்களுக்கும் தீய செயல்களை செய்யாமல் நன்மைகளை செய்வதே அறிவுடையோர்கள் செய்யும் செயல்களின் தலையான தலையான செயலாகும். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் நினைவொழிந்தும் பிறன் கேடு மற்றவன் அழி சூழற்க நினையாதொழிக சூழின் நினைத்தால் அறம் அறக்கடவுள் சூழும் திட்டமிடும் சூழ்ந்தவன் எண்ணியவன் கேடு கெடுதி. மறந்தும் கூட பிறர் துன்பமான செயல்களை ஒருவன் செய்யக்கூடாது. அப்படி செய்பவனை நன்மையை செய்பவனுக்கு நன்மையும் தீமை செய்தவனுக்கு தீமையும் செய்யும் அறம் துன்புறுத்தும். இலனின்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. இலன் இல்லாதவன் என்று என்பதாக தீயவை கொடிய செயல்கள் செய்யற்க செய்யாதொழிக செய்யின் செய்தல் செய்தால் இலன் வறியவன் ஆகும். ஆம், தான் அரிய அரியன் தான் வறியவன் என்று வறுமையை நீக்கும் பொருட்டு தீயவைகளை செய்து செல்வத்தின் வாழ்ந்து வருபவனுடைய செல்வம் அழிந்து மீண்டும் அவன் மோசமான நிலைக்குத்தான் தள்ளப்படுவான். தீப்பால தான் பிறக்கன் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். தீப்பால தீமையான பகுதிகள் தான் பிறர்க்கண் தான் மற்றவர்களிடமிருந்து செய்யற்க செய்யா தொழில்க நோய்ப்பால துன்பம் செய்யும் பகுதிகள் தன்னை அடல் தன்னை நெருங்குதல் வேண்டாதான் விரும்பாதவன்.
தீமைகள் தரும் தீய செயல்கள் செயல்களை தனக்கு யாரும் செய்து அதனால் தான் ஏதும் துன்பம் அடையக்கூடாது என்ற விருப்பமுடையவன் தான் யாருக்கும் துன்பம் தரும் தீவினைகளை செய்யாதிருக்க வேண்டும். யானைப்பகை உற்றார் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றாடும். யானைப்பகை எவ்வளவு பெரிய பகை, உற்றாரும் உடையாரும் உய்வர் தப்புவர். வினைப்பகை தீச்சொல் பகை தீ வீயாது நீங்காமல் பின் சென்று தொடர்ந்து போய் அடும் கொல்லும். எத்தனை பெரிய பகைவனும் அதிலிருந்து தப்புவதற்கு பல வழிகள் உள்ளன. ஆனால் ஒருவன் தீயனவற்றை செய்து அதனால் வரும் பகையானது அவனை நீங்காது சென்று கொல்லும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீழாது அடிபுரைந்தற்று. தீயவை கொடிய செயல்கள் செய்தார் இயற்றியவர் கெடுதல் அழிதல் நிழல் சாயை தன்னை தன்னை வீயாது நீங்காமல் அடி தாழ் உறைந்து அற்று தாங்கிற் போன்ற தன்மை உடையது. நிழலானது தன்னை தொடர்ந்து வந்து காலடியில் தங்குதல் போல தீவினைகள் செய்தவரை அந்த வினைகள் பின்தொடர்ந்து வந்து அச்செயலுக்கு உண்டான கேட்டினை விளைவிக்கும். தன்னைத்தான் காதலன் ஆயின் என தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். தன்னைத்தான் தன்னைத்தான் காதலன் விரும்புவன் ஆயின் ஆனால் எனைத்தொன்றும் எவ்வளவு சிறிதாயினும் துன்னற்க செய்யாதொழிக தீவினை கொடிய செயல்கள் பால் பகுதி. தனக்கு எந்த கேடும் வரக்கூடாது என்ற விருப்பத்தில் தன்னைத்தானே நேசித்து வாழ்க்கை நடத்துபவன் தன்னை போல் பிறரையும் நேசித்து யாரையும் எவ்வித தீச்செயலும் செய்யக்கூடாது. அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனி. அருங்கேடன் கேடு யாதும் அறியாதவன் என்பதறிக, தெரிந்து கொள்க. மருங்கோடி நெறி சென்று தீவினை கொடிய செயல்கள் செய்யான் செய்ய மாட்டான் எனின் என்றால், ஒருவன் தவறான வழியில் சென்றாலும் எவருக்கும் தீமைகளை செய்யாமல் இருந்தால் அவன் கேடு எதையும் அடைய மாட்டான். தீவினை செய்யாதவனுக்கு கேடு ஏதும் விளையாது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.